பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். கணவன் மனைவி ஒற்றுமை. இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லேயே மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னன்னா கணவன் மனைவி ஒற்றுமை தான். இந்த கணவன் மனைவி ஒற்றுமையில நிறைய விதமான சிக்கல்கள் இருக்கு. மற்றவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு மனைவி கணவன் புரிஞ்சிக்காம இருக்காங்களா, இல்லை ரெண்டு பேருக்குள்ளாரே கருத்து வேறுபாடுகள் நிறைய இருக்கா, அல்லது ரெண்டு பேருமே வேண்டாம் வெறுப்பா கட்டாய திருமணத்தினால் அந்த மாதிரி இருக்காங்களா அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்கு. சரி, இது எப்படி இருந்தாலும் சரி, அதை பற்றி நம்ம கவலையே கிடையாது. முதல் கணவன் மனைவிக்குள்ளார பிரச்சனை இது வந்து அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் அவங்களை சார்ந்த உறவுகளுக்கும் இந்த சமூகத்துக்கும் மிகப்பெரிய கஷ்டத்தை தரக்கூடிய ஒரு விஷயம் தான் கணவன் மனைவி பிரச்சனை. குழந்தை பிறந்ததுக்கப்புறம் கணவன் மனைவிக்குள்ளார பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தைகளும் சமூகத்தில் பாதிக்கப்படும். அப்போ இதற்கு என்னென்னலாம் தீர்வுகள் இருக்கு? தீர்வு ஒன்று, வெள்ளிக்கிழமை நாட்களில் அதிகாலையில் வரக்கூடிய சுக்கிரஹோரை என்று சொல்லக்கூடிய நேரத்தில் விநாயகருக்கு இரண்டு பக்கங்களில், விநாயகருக்கு இடது பக்கம், விநாயகருக்கு வலது பக்கம் இருக்கக்கூடிய நாக சர்ப்பங்களுக்கு பாலால் அபிஷேகம் செய்து சந்தனம் மஞ்சள் குங்கும அபிஷேகங்கள் செய்து மஞ்சள் குங்கும பொட்டு வைத்து வெள்ளை நிற மலர்களால், மல்லிகைப்பூ முல்லைப்பூன்னு சொல்லக்கூடிய வெள்ளை நிற மலர்களால் அலங்கரித்து அந்த சுவாமியை அலங்கரித்து வெள்ளை வஸ்திரம் சாத்தி வழிபாடு செஞ்சுட்டு வரணும். இரண்டு நெய் தீபங்கள் ஏற்ற வேண்டும். எப்பொழுதுமே திரிகளை வந்து இரண்டு திரிகளாக திரிப்பது மிகவும் உத்தமம். அந்த வகையில் ஒரு திரி மஞ்சள் வண்ணத்திலையும் ஒரு திரி சிகப்பு வண்ணத்திலையும் இரண்டு திரிகளை திரித்து அந்த திரிகளை வந்து அந்த நெய் தீபத்திற்குள் இட்டு மனமுருக பிரார்த்தனை செய்ய வேண்டும். என் கணவர் ஏதோ ஒரு காரணத்தினால் எனக்குள் இருந்து வெளியேறி நிற்கிறார். நீங்கள் எப்பொழுதும் இணைந்திருப்பது போல என் கணவர் என்னுடன் இணைந்திருக்க வேண்டும். அதே போல மனைவியும் சொல்லணும், என்னுடைய கணவர் ஏதோ ஒரு காரணத்துக்காக பிரிஞ்சிருக்கிறார், அது மனைவி பிரிஞ்சிருந்தாங்கன்னா கணவர் சொல்லணும், கணவர் பிரிஞ்சிருந்தால் மனைவி சொல்லணும். இந்த மாதிரி வந்து தொடர்ந்து ஏழு வாரங்கள் செஞ்சுட்டு வரணும். வெள்ளிக்கிழமை நாட்களாக இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். சுக்கிர ஹோரையில் தான் அந்த பூஜையை செய்ய வேண்டும். அதே சமயத்தில் வெள்ளை நிற மலர்களையும் பாலையும் மறக்காமல் அபிஷேகம் செய்ய வேண்டும். செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக கணவன் மனைவிக்குள்ளாக இருக்கக்கூடிய பிணக்குகள் நீங்கி குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். அடுத்ததாக வளர்பிறை சுக்கிர ஓரை வரக்கூடிய நாளில், வளர்பிறை வெள்ளிக்கிழமை எடுத்துக்க ரொம்ப சிறப்பு. வளர்பிறை வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை நேரத்தில் மளிகை கடைக்கு சென்று, இந்த மளிகை கடை எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்றால் எப்பொழுதும் ஜனத்தை ஈர்த்து கொண்டிருக்கக்கூடிய மளிகை கடையாக இருக்க வேண்டும். அல்லது சந்தை பகுதிகளில் விற்பாங்க, சந்தைகள் சந்தைகள் கூடுற இடங்களாக இருக்கும். எங்கள் டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் பார்த்தீங்க அப்படின்னா அங்கேயும் நிறைய பேர் வருவாங்க. இருந்தாலும் வந்து மக்களுடைய வசீகரம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இடங்களாக இருந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படிப்பட்ட இடங்களில் போய் நாட்டு சர்க்கரையை வாங்கிட்டு வரணும். இந்த நாட்டு சர்க்கரையை வாங்கும் பொழுது ஆறு எண்ணிக்கையில், அதாவது அறுபது ரூபாய்க்கோ ஆறுநூறு ரூபாய்க்கோ இல்லை ஐம்பத்தி ஒரு ரூபாய்க்கோ அல்லது பதினஞ்சு ரூபாய்க்கோ, மொத்தத்தில் ஆறு எண்ணிக்கையில் வர அளவுக்கு ஒரு அமௌண்ட்டு, இல்லை என்னன்னு கேட்டால் ஒரு அறுபது கிராம் கூட வாங்கிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. வாங்கிட்டு உங்கள் உள்ளங்கையில் வச்சு மூடிட்டு அந்த சர்க்கரையை, இறைவா எனக்கு இருக்கக்கூடிய மன கஷ்டங்கள் தீரணும், என்னுடைய கணவர் நான் சொல்கிறதை கேட்கணும், எனக்குள்ளார இருக்கக்கூடிய துயரங்களை புரிந்து கொள்வதற்கு அவருக்கு மனசு வேணும், எனக்குள்ளார இருக்கக்கூடிய உணர்ச்சிகளை புரிஞ்சுக்கணும் அவர் அப்படின்னு சொல்லிட்டு கணவர் வேணும்னு நினைக்கிறவங்க மனைவியும், மனைவி வேணும்னு கணவரும் வந்து மாற்றி மாற்றி பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த சர்க்கரையை வாங்கிட்டு வந்து வளர்பறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் வீட்டினுடைய பூஜை அறையில் ஒரு வாழை இலை விரித்து வைத்து பூஜை அறையில் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வரணும். எப்படியாவது என் வாழ்க்கையில் வெளிச்சத்தை கொடுங்க அப்படின்னு மனசார வேண்டி பிரார்த்தனை பண்ணணும். இதுவும் தொடர்ந்து ஆறு வாரங்கள் செஞ்சுட்டு வரணும். வழிபாடுகள் செஞ்சுட்டு வந்தீங்கனாலும் கணவன் மனைவிக்குள்ளார எப்படிப்பட்ட நிகழ்வுகளாக இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக ஒற்றுமை வந்துடும். இந்த நாட்டு சர்க்கரை பரிகாரம் மிகப்பெரிய வெற்றி தந்த பரிகாரம், நிறைய பேருக்கு சொல்லியிருக்கும். இதுவும் வந்து கணவன் மனைவி ஒற்றுமைக்கான ஒரு அற்புதமான முறை இது. அடுத்ததாக கணவன் மனைவி பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்கள் சிவன் ஆலயம் இருக்கக்கூடிய இடங்களுக்கு அருகில் இருந்தாங்கன்னா மிக மிக சிறப்பு. சிவாலயங்களில் நவகிரகங்களுக்குன்னு ஒரு தனி இடம் ஒதுக்கி வச்சுருப்பாங்க. அப்படிப்பட்ட நவகிரகங்கள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு கணவன் மனைவி பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் சென்று சுக்கிரஹோரையில், வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு டைமண்ட் கற்கண்டுன்னு சொல்லுவாங்க, வெள்ளை நிற கற்கண்டுகள் சின்ன சின்னதாக இருக்கும் டைமண்ட் கற்கண்டுகள், ஒரு ஆறு டைமண்ட் கற்கண்டுகள் வாங்கி ஒரு மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி அதில் அந்த ஆறு டைமண்ட் கற்களை போட்டு ஒரு திரி, சிகப்பு வண்ண திரி போட்டு தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றி சுக்கிர பகவானை ஒன்பது முறை வலம் வந்து வணங்க வேண்டும். அந்த சுக்கிர பகவானுக்கு பட்டு வண்ணம், பட்டுன்னா பார்த்திங்கன்னா வெண்பட்டு வஸ்திரம் சாத்தி வெள்ளை நிற மலர் சூடி வழிபாடு செய்யணும். நீங்கள் வழிபாடு செஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் கற்கண்டுகள் மேலே வச்சு கூட வரவங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுத்துட்டு நீங்கள் சுக்கிர பகவான் வலம் வந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கனாலும் கணவன் மனைவிக்குள்ளார இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரத்துக்கு ஆரம்பிக்கும்.
இது எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப எளிமையான விஷயமாகத்தான் இருக்கும். ஆனால் கரெக்டாக அந்த வளர்பிறை வெள்ளிக்கிழமையோ இல்லை வெள்ளிக்கிழமை நாட்கள்லையோ சுக்கிர ஓரையை மறந்து போயிடுவாங்க. இந்த கர்மவினைகள் விடலை அப்படின்னா அவங்களால் அதை எளிமையாக செய்ய முடியாது. அல்லது வெள்ளிக்கிழமை நாள் முக்கியமான வேலையாக அந்த ஓரைகளில் வெளியில் போயிடுவாங்க. அப்போ குலதெய்வத்திடம் ஒரு பிரார்த்தனை வைக்க வேண்டும். குலதெய்வமே, எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை எப்படியாவது நிவர்த்தி பண்ணி கணவன் மனைவி ஒற்றுமை அதிகப்படுத்தி கூட குல குலதெய்வத்தில் ஒரு பிரார்த்தனை வச்சுட்டிங்கன்னா கரெக்டாக யாராவது ஒருத்தர் ஞாபகப்படுத்துவாங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரியாக இருக்குது, ஏதாவது கோயில் போயிட்டு வந்தால் பரவாயில்ல யாராவது ஒருத்தர் வந்து சொல்லுவாங்க. அல்லது உங்களுக்கே இயற்கையிலே ஞாபகம் வந்துடும். அப்படி ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை இது செஞ்சு கொடுக்கும். இப்போ நீங்கள் இதை எந்த முறைகளை பயன்படுத்தினாலும் கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள்ளார எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துக்கிட்டே இருக்குது. கருத்து வேறுபாடுகள் வேற, அமைதியாக பிரிஞ்சு போயிடுறாங்க, தனியாக இருந்துக்கிறாங்க, அது வேற. கணவன் மனைவிக்குள்ளார எப்போ பார்த்தாலும் ஒரு சண்டை வந்துக்கிட்டே இருக்குது. வராகி கோவில், இது வந்து ராகு காலத்தில், வெள்ளிக்கிழமை ராகு காலம் அல்லது செல்லி செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் வராகி கோயில் போயிடணும். வராகி கோயிலில் போயிட்டு கணவன் மனைவி ரெண்டு பேருடைய பேர்லையும் அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனை பண்ணிவிட்டு தேங்காய் பழம் வெற்றிலை பாக்கெலாம் கொடுப்போம் இல்லையா, அதில் தேங்காய் உடச்சி கொடுப்பாங்க நம்மகிட்ட. அதில் தேங்காய் உடச்சி கொடுக்கக்கூடிய மூடிகளை வாங்கி வந்து அடிபாகங்களில் எண்ணெயை ஊற்றி, அதாவது அடிபாகங்கள் கணவர் பாகமாகவும் மேல் பாகங்கள் மனைவி பாகமாகவும் இருக்கும். அந்த அடிபாகங்களில் வெள்ள நல்லெண்ணெய் ஊற்றி கணவன் மனைவி இருவரும் பயன்படுத்தின துணி, அதாவது பழைய துணின்னு சொல்லலாம்ல, பழைய துணி அதில் ஒரு முறை பயன்படுத்துறது ரெண்டு முறை பயன்படுத்துறது கூட எடுத்துக்கலாம். ஏன்னா தெய்வ வழிபாட்டில் வச்சிருக்கும் போது அதை பயன்படுத்தலாம். அதை ஒரு சிறிதளவு கட் பண்ணி கணவன் துணியும் மனைவி துணியும் ரெண்டையும் ஒன்றா திரி மாதிரி திரித்து அந்த தேங்காயில் போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். தாயே, எங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்து எப்படியாவது எங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துருங்க, குடும்ப ஒற்றுமையை ஏற்படுத்தி கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு மனசார வேண்டி பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக கணவன் மனைவிக்குள்ளார் மிகப்பெரிய ஒற்றுமை ஏற்படும். இது வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ராகு கால நேரங்களில் பயன்படுத்தணும். நம்ம நினைக்கிற மாதிரி எல்லா நேரங்களிலும் போய் இந்த வேலைகளை செஞ்சிடக்கூடாது. ராகு காலத்தில் பயன்படுத்த நிச்சயமாக நல்ல பலன்கள் உண்டு. எல்லா விஷயங்களுமே ஆத்மார்த்தமாக பண்ணணும். ஒரு சொன்னார் அப்படின்றதுக்காக பண்ணக்கூடாது, ஆத்மார்த்தமாக பண்ணணும். ஸோ இந்த மாதிரி கணவன் மனைவி விஷயங்களில் இந்த நான்கு முறைகளை பயன்படுத்தலாம். இன்னொன்று, அர்த்தநாரீஸ்வரர் தன் உடலை சரிபாதியாக பிரித்து மனைவிக்கு அருள்பாலித்தவர் அர்த்தநாரீஸ்வரர். அப்படிப்பட்ட அர்த்தநாரீஸ்வரர் படத்தை வைத்து வழிபாடு செய்து வருவது. அர்த்தநாரீஸ்வரர் படங்களில் ஒரு பாகத்தை ஆண் பாகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் வில்வ மாலையும் பெண் பாகமாக இருக்கக்கூடிய மல்லிகை மாலையும் தொடுத்து வைத்து இரண்டு திரிகள், ஒன்று ஒரு அகல் தீபத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி மஞ்சள் வண்ண திரி அல்லது வெள்ளை திரி, இன்னொரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி சிகப்பு வண்ண திரி போட்டு தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றும் பொழுது எப்பொழுதுமே சங்கல்பம் வைக்க வேண்டும். ஒரு மிகப்பெரிய ஒரு ஆள்கிட்ட போய் அரை மணி நேரம் நானும் அவரும் இருந்தோம் அப்படின்னா, இருந்தீங்க என்ன செஞ்சீங்க, அவர்கிட்ட ஏதாவது உனக்கு தேவைன்னு கேட்டியா, இல்லை உனக்கு தேவையான விஷயத்தை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியா, ஏதாவது ஒரு தகவல் அவர்கிட்ட சொல்லியிருக்கியான்னா கண்டிப்பாக சொல்லியிருக்க மாட்டோம்.
அப்போ அந்த விஷயத்தை பிரபஞ்சத்தில் பதிவு பண்ணணும். எனக்குள்ளார இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்குள்ளார இருக்கக்கூடிய சண்டைகளை நீங்கள் தீர்த்து வச்சிடணும். எங்கள் குடும்பம் ஒற்றுமை அடையணும், எங்களால் இந்த பிரபஞ்சத்திற்கும் குடும்பத்துக்கும் எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்மைகள் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் மனசார பிரார்த்தனை பண்ணணும். பிரார்த்தனை பண்ணினால் மட்டும்தான் அது வேலை செய்யும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான முறை தான் இந்த அர்த்தநாரீஸ்வரர் வழிபாட்டு முறை. அதே மாதிரி வராகி வழிபாட்டு முறை மிகப்பெரிய விஷயங்களை தரக்கூடியதான். ஸோ இந்த முறைகளெல்லாம் பயன்படுத்தி நிச்சயமாக கணவன் மனைவி பிரச்சனைகள் வந்து அழகாக மீண்டு வரலாம். அதுக்கடுத்து மாந்திரீகத்தில் போயிட்டீங்க அப்படின்னா செவ்வாயினுடைய சர்க்கரத்தை மனைவிக்கு கணவன் வசியமாக வேண்டும் என்றால் செவ்வாயினுடைய சர்க்கரத்தை எழுதி, எதில் எழுதணும் அப்படின்னா மனைவிக்கு கணவன் வசியமாக வேண்டும் என்றால் செம்பு தகட்டில் எழுத வேண்டும். கணவனுக்கு மனைவி வசியமாக வேண்டும் என்றால் வெள்ளித்தகட்டில் எழுத வேண்டும். செம்பு தகட்டில் எழுதி வெள்ளித்தாயத்தில் அடைத்துக் கொள்ள வேண்டும். வெள்ளித்தகட்டில் எழுதி செம்பு தாயத்தில் அடைத்துக் கொள்ள வேண்டும். இதுக்கு ரெண்டுக்குமே வசிய மூலிகைகள் எதை வேணாலும் உள்ள வைக்கலாம். செம்பு தகடுகளில் சக்கரங்களை எழுதி வசிய மூலிகை, நம்ம வந்து வசிய மூலிகைகளை வெள்ளை விஷ்ணுகரந்தை பயன்படுத்தலாம், தொட்டால் சினிங்கை பயன்படுத்தலாம், குப்பை மேனி பயன்படுத்தலாம், ஸ்ரீதேவி செங்கல் நீர் பயன்படுத்தலாம். இந்த மாதிரி வசிய மூலிகைகள் எது வேணாலும் பயன்படுத்தலாம். அதை வைத்து நன்றாக சுருட்டி தாயத்துக்குள் அடைத்து கணவர் பெயரை எழுதி மனசுக்குள்ளே பிரார்த்தனை பண்ணி வச்சுட்டீங்கனாலும் மனைவி பெயரை வச்சுட்டீங்கனாலும் ஆட்டோமேட்டிக்காக கணவன் மனைவிக்குள்ளார் ஒற்றுமை உண்டாகும். அப்போ கணவன் மனைவின்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகளுக்கு இது மாதிரி பல விஷயங்கள் உண்டு. அதில் ஒரு சில விஷயங்கள் தான் இது. இதுவே போதுமான. இதை விட உச்சக்கட்டமாக இருக்கிற பட்சத்தில் நம்ம வேறு வேறு மாந்திரிக முறைகளிலே வசிய முறைகள் இருக்குது, ஆகர்ஷண முறைகள் இருக்குது, அதே மாதிரி மோகன முறைகள்னு இருக்குது, அதுகள்லாம் பயன்படுத்தலாம். ஸோ இந்த விஷயங்களை பயன்படுத்தினீங்களா போதும், கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய ஒற்றுமைகள் ஆட்டோமேட்டிக்காக அதிகரிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும்.